இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
தொடக்க நூல் 22ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். கடவுள் அபிரகாமை சோதித்தார். அவர் அவரை நோக்கி, அபிரகாம் என, அவரும் இதோ அடியேன் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் எருசலேம் நகர் சிரில் ஆயரிடம் நமக்காகவும் நம் குடும்பத்தாருக்காகவும் இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். இந்த நாட்களில் இயேசுவின் ஈடு இணையில்லாத சிலுவையின் மூலம் அவர் வெளிப்படுத்திய அன்பை தியானிக்கின்றோம். எப்படி பிதா கடவுள் தன் ஒரே மகனை பலியாக கொடுத்தாரோ அதே போல ஒரு நிகழ்ச்சியை நாம் தொடக்க நூலிலும் வாசிக்கின்றோம். அதுதான் இன்றைய வசனம். ஆண்டவர் அபிரகாமே என்று அழைக்க, இதோ அடியேன் என்றார் அபிரகாம். உன் மகனை, நீ அன்புகூரும் உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா நிலப்பகுதிக்குச் செல். அங்கு நான் காட்டும் மலைகளில் ஒன்றில் ஏறி பலியாக அவனை நீ எனக்கு பலியிட வேண்டும் என்றார். அபிரகாமும் எந்த ஒரு கேள்வியும் கேட்கவில்லை, எந்த ஒரு மறுமொழியும் பேசவில்லை. ஏன், எதற்கு, எப்படி ஆண்டவரே என்று கேட்கவில்லை. அபிரகாம் ஆண்டவருக்கு பதில் கொடுத்தார், மதித்தார், கீழ்ப்படிந்தார். அதனால்தான் பெரிய பெரிய ஆசிர்வாதங்களை தன் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டார். ஒன்றுமில்லாமல் இருந்த அபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். அவரும் கீழ்ப்படிந்தார். எந்த கேள்விகளும் கேட்கவில்லை. அதனால் அவருக்கு கிடைத்த மகிமைகள் என்னென்ன தெரியுமா நண்பர்களே? உன்மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபை பலுகிப் பெருகச் செய்வேன். உன் வழிமரபினர் தன் பகைவர்களின் வாயிலை உரிமையாக்கிக் கொள்வர். மேலும் நீ என் குரலுக்கு செவி கொடுத்ததனால் உலகின் அனைத்து இனத்தவரும் உன் வழிமரபின் மூலம் தங்களுக்கு ஆசி கூறிக்கொள்வர் என்ற இந்த வாழ்த்துக்கள் தான் அவை. அபிரகாம் இயேசுவை மதித்து மறு உத்தரவு கொடுத்ததால் பெற்ற 7 மடங்கு ஆசிர்வாதங்களை, மகிமையை பார்த்தீர்களா நண்பர்களே? இதேபோல் நாமும் இயேசுவுக்கு அவரின் குரலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி இயேசுவை ரெஸ்பெக்ட் பண்ணினால் நமக்கும் இதே போல் ரிவார்ட்ஸை தர தேவன் தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் தான் இயேசுவின் குரலுக்கு செவி கொடுப்பதே இல்லையே.
ஜெபத்தில் அமர்ந்தால்தானே இயேசு நம்மோடு பேசுவார். நாம் ஜெபிக்கின்றோமா? இந்த தவக்காலத்தில் என்னென்ன பக்தி முயற்சிகளை, ஒருத்தல் முயற்சிகளை எடுக்கின்றோம்? தினமும் சிலுவை பாதை செய்கின்றோமா? திருக்காயங்களை தியானிக்கின்றோமா? பாடுபட்ட சுரூபத்தின் முன் சொல்லும் ஜெபத்தை செய்கின்றோமா? பிறகு எப்படி இறை இரக்கம், இறை ஆசிர்வாதம், பாதுகாப்பு நம்மீதும் நம் குடும்பத்தின் மீதும் தொழிலின் மீதும் இருக்கும்? சொல்லுங்கள். இன்றிலிருந்து துவங்குங்கள். வா என்று இயேசு அழைத்தால் நாம் உடனே செல்ல வேண்டும். எங்கு செல்கின்றோம் என்று தெரியவில்லை என்றாலும் நிச்சயம் நாம் இயேசுவை பின் செல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் பின் செல்லுவது யாரையோ அல்ல, இயேசுவை. நம் எதிர்காலம் நிச்சயம் நன்மையாய் அமையும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களை அழைக்கும் போது உமக்கு பதில் கொடுத்து பின்பற்ற அருள் புரியும். விசுவாசிகளின் தகப்பன் அபிரகாமைப் போல நாங்களும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ அருள் தாரும். அப்போது எங்களுக்கும் ஒரு கணம் ஆசிர்வாதம் காத்திருக்கின்றது. உமது சித்தத்திற்கு கீழ்ப்படியவும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் அபிரகாமைப் போல எங்களுக்கும் தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.